கல்யாண வாழ்க்கையில பொருத்தமே இருந்தாலும் கூட இந்த ராசிகள் இணையக்கூடாது. கல்யாணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்காக எத்தனை வருஷங்கள் காத்துக்கிட்டு இருந்தாலும் கல்யாண பொருத்தத்தப்போ கண்டிப்பா அவசரப்படக்கூடாது. கல்யாண பொருத்தம் விஷயத்துல பல்வேறு நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம் அப்படின்னு பல அம்சங்களை பார்த்து கல்யாண பந்தல்ல ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்க்கிறது வழக்கம். சில ராசிகள் பொதுவா பொருந்தக்கூடிய நட்பு கிரகங்களை கொண்டதா இருந்தாலும் கூட அதுல சில எதிரும் புதிருமாவும் இருக்கும். அந்த வகையில இங்க கல்யாணத்துக்காக சில ராசி பொருத்தம் எப்படி இருக்கும், அப்படி சில பொருத்தம் இல்லாத விஷயங்களை கொண்ட ராசிகள் இணையும் போது அவங்க இடையில மனஸ்தாபம் அடிக்கடி வர்றதுண்டு. அந்த வகையில பொருத்தமே இருந்தாலும் கூட இணையக்கூடாத ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கடகம் அப்புறம் சிம்மம். கடக ராசியோட அதிபதி சந்திரன், சிம்ம ராசியோட அதிபதி சூரியன். ரெண்டும் நட்பு கிரகங்கள் தான். இருந்தாலும் கூட இவங்களோட சில குணாதிசயங்களால இவங்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு இடையில ஒரு விசித்திரமான சண்டை வரக்கூடும். காரணம், கடக ராசி தன்னோட துணை மேல ஆழ்ந்த பாசம் வச்சிருக்க விரும்புவாங்க. ஆனா சிம்ம ராசியோ துணை கூட பாதுகாப்பற்ற உணர்வு காரணமா அவங்க கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட காரணமா அமைஞ்சு போகும். கும்பம் அப்புறம் மகரம். ஜோதிடத்தின்படி கும்பம் அப்புறம் மகரம் ரெண்டு ராசிகளோட அதிபதி சனி பகவான். சரராசியை சேர்ந்த மகரம் ஸ்திர ராசியை சேர்ந்த குடும்பத்து கூட சேரும்போது ரெண்டு பேரும் வித்தியாசமான நடத்தையின் காரணமா தினம் தினம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் உருவாகும். மகர ராசிக்காரங்க இதுல ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருக்கக்கூடிய அதே நேரத்துல கும்பராசினர் உறவை வளர்க்கறதுல ரொம்ப விட்டு கொடுத்து போறவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் கூட இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய சித்தாந்தங்களுக்கும் அதிக வேறுபாடு இருக்கிறதால கும்பம் மகரத்தோட உறவுல சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதனால பொருத்தம் இருந்தாலுமே கூட கும்பமும் மகரமும் திருமண பந்தத்துல இணையாம இருக்கிறது ரொம்ப நல்லது. மிதுனம் மற்றும் கன்னி. ஜோதிடத்தின்படி மிதுன ராசி கன்னி ராசிகளோட அதிபதி புத பகவான். ரெண்டுமே உபய ராசிகளின் கீழே வருது. பொதுவா சிறப்பா பொருந்தக்கூடிய ராசிகள் தான். இருந்தாலும் கூட அவங்களோட சுய ஜாதகத்தின்படி இவங்களுக்கு இடையில மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது தான். மிதுன ராசியினர் ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாவும் அதனால அதிகமா பாதிக்கப்படக்கூடியவங்களா கன்னி ராசி துணை இருக்கிறதால அந்த உறவுல இருந்து வெளியேற விரும்புவாங்க. ரெண்டு பேருமே உணர்ச்சி வசப்படுறத விட்டு கொடுத்து கோபத்தை குறைச்சிக்கிட்டா ரெண்டு ராசியினரோட பொருத்தமும் ரொம்பவே சிறப்பாகவும் இருக்கும். ரிஷபம் மற்றும் துலாம். ஜோதிடத்தின்படி ரிஷபம் அப்புறம் துலாம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான். ஒருத்தரோட கல்யாண வாழ்க்கையில இன்பங்களை அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால ரெண்டு ராசிகளும் இணையக்கூடிய பட்சத்துல இவங்க மத்தியில ரொம்ப அழகான அதீத காதல் நிறைஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிக நேரம் விலகி இருக்க முடியாது. ஆனா ஒரு காலத்துக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கருத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அவங்க உறவுல விரிசல் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போனா ரொம்பவே அழகான தம்பதிகளா திகழலாம். மீனம் மற்றும் விருச்சகம். ஜோதிடத்தின்படி மீனம் அப்புறம் விருச்சகம் ராசிகளுக்கு இடையே நல்ல திருமண பொருத்தம் இருக்கும். குரு செவ்வாய் அப்படின்னு நட்பு கிரகங்களோட ராசிகள் அப்படிங்கறதால ரெண்டுக்கும் பொருத்தம் சிறப்பா இருந்தாலும் கூட விருச்சக ராசியினர் தன்னோட துணை கிட்ட அன்பு வெளிப்படுத்துறதுல ரொம்பவுமே கவனக்குறைவா இருக்கிறதால மீன ராசியினர் தன் மேல காதல் இல்லையோ அப்படிங்கிற எண்ணத்துல ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படுறதால இவங்களுக்கு இடையில அதிக சிக்கல்கள் உருவாக வாய்ப்பிருக்கு.
கடகம் மற்றும் தனுசு. சந்திரன் அதிபதியா கொண்ட கடகம், குருவ அதிபதியா கொண்ட தனுசு ராசியினர் சேரும்போது நல்ல பொருத்தம் தான் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் இடையில பிரச்சனையே ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமா இல்லாததுதான். இதுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம் தனுசு மாறி வரக்கூடிய காலங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியவங்களாவும், இன்னொரு பக்கம் கடகராசியினர் சூழ்நிலை மாற்றங்களை பொருட்படுத்தாம தான் எப்படியோ அப்படியே வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால இந்த ராசியினர் திருமணம் செஞ்சுக்கும் போது மனஸ்தாபம் அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படக்கூடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Lanka4 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.